கூவாகம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ கூத்தாண்டவர் பெருமான் சித்திரை பௌர்ணமி திருவிழா வெகு கோலாகலமாக இன்று சாகை வார்த்தல் நிகழ்ச்சியோடு தொடங்கியுள்ளது. இன்று முதல் 18 நாள் இந்த திருவிழா மிக விமர்சையாக நடைபெறும். 14ஆம் நாள் இரவு கம்பம் நிறுத்துதல், 15ஆம் நாள் இரவு தாலி கட்டி கொண்டு 16ஆம் நாள் தேர் நடைபெறும். 18ஆம் நாள் பட்டாபிஷேகத்தோட, தர்மர் பட்டாபிஷேகத்தோடு இது நிறைவடையும். இந்த சாகை வார்த்தல் நிகழ்ச்சி என்பது இங்கு சுற்றுப்பட்டில் உள்ள 12, 15 கிராமங்களில் இருந்து இந்த கேழ்வரகு, கம்பு, சிறுதானியங்களுடைய உணவு தயார் செய்து அதை கொண்டு வந்து இந்த அம்மனுக்கு, மாரியம்மனுக்கு படைத்து இந்த திருவிழா நல்ல முறையில் நடைபெறும் என்று இந்த ஆதிபராசக்தியை வேண்டுவது. அனைவருக்கும் சக்தியை கொடுத்து இந்த திருவிழா நல்லபடியாக நடக்கணும், எந்த சண்டை சச்சரவு இல்லாம சீரும் சிறப்போடு நடைபெற வேண்டும் என்று அம்மனை முதல் முதல்ல வேண்டி பிரார்த்தனை செய்து அதற்காக தான் அந்த சாகை அந்த கூழ் அம்மனுக்கு படைத்து அனைவருக்கும் பிரசாதமாக கொடுக்கப்படுகிறது. அதை வாங்கி சாப்பிட்டா நல்லது, உடம்புக்கு நல்லது, வியாதிகள் தீரும். அப்படி அது சிறப்பாக வருட வருடந்தோறும் 15, 18 கிராமத்திலிருந்து வருகிறது. சுற்றுப்பட்டுள்ள அனைத்து கிராமத்தும் சேர்ந்து தான் அதை பண்றாங்க.
ரொம்ப சிறப்பான மண் வாசனையோடு கூடிய நம்ம திருவிழா, அற்புதமான சாகை வார்த்தல் திருவிழா வெயிலுக்கானது ரொம்ப சிறப்பாக இருக்குது. கோயிலும் சிறப்பாக இருக்குது, திருவிழா சிறப்பாக இருக்குது, இந்த பதிவும் சிறப்பாக இருக்குது.
சிறப்பு, சிறப்பு.
சார், கூழ் குடிங்க சார், போட்டு அப்புறம் முடிச்சுக்கலாம்.
அண்ணா, கோபி, கொஞ்சம் நேரம்.
ஏய், கூப்பிட்டா. ஏய், ராஜ்.